ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கறிவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கூட இந்த பொடி போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார், ரசம் எல்லாம் இல்லாத பொழுது இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு இட்லிக்கு கூட தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டிங்க அப்படின்னா பருப்பு மேலே தீஞ்சிரும், ஆனால் உள்ளே வந்து வறுபடாது. அதனால் அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் அதனுடைய மணம் எல்லாம் நல்லா இருக்குங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நான் குட்டி குட்டி பூண்டாக வந்து பத்துலேருந்து ஒரு இருபது நம்பர் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு செய்கிறீங்களோ அந்த அளவு பார்த்துட்டு சேர்க்கலாங்க. பூண்டு சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொடி காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பத்து வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் அளவுகளுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் மட்டும்தான் இது போல் தனித்தனியாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா வறுபட்டு வருங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை நான் முன்னாடியே நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி வச்சுருக்குறேங்க. நீங்கள் தண்ணியோடு சேர்த்துற வேண்டாம். அப்படி தண்ணியோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதிக நாளுக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு முன்னாடியே நல்லா அலசி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டும் வந்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. நீங்கள் கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு முதலே வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இந்த மசாலா பொருட்களை எல்லாம் வறுத்துக்கலாம். அதுவும் நல்லா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையெல்லாம் வறுத்துட்டு ஒரு தட்டத்தில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஜீரகம், மிளகு மிளகு ஒரு டீஸ்பூன் அளவு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க.
தனியாக கூட வறுத்து மறுபடியும் அந்த தட்டத்தில் கொட்டிக்கலாங்க. அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தான் வறுக்க போகிறேன். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இது போல் நல்லா வறுபட்டு வந்துடுங்க. நீங்கள் கையில் கருவேப்பிலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு இருக்கணும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு தனியா சேர்த்துக்கலாங்க. தனியா வந்து நான் முதல்லையே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேங்க. நீங்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அல்லது ஜீரகம் சேர்க்கும்போது கூட நீங்கள் தனியா சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்க்க மறந்ததுனால இப்போ சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த தனியாவும் நல்லா வறுபட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுபடட்டுங்க. நீங்கள் கையில் வந்து இந்த கருவேப்பிலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முறிகிற மாதிரி இருக்கணும். அதாவது கருவேப்பிலை நல்லா உடையிற மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போது இந்த பொடிக்கு தேவையான அளவு கல்லுப்பு, நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே வந்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சட்டியோட சூட்லேயே வந்துட்டு அந்த பெருங்காயத்தையும் கல்லுப்பையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ட்ரையாக நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம இதில் எண்ணெய் அப்படிங்கிறது எதுவுமே சேர்க்கலை. எல்லா மசாலாக்களையுமே ட்ரையாக மட்டும்தான் வறுத்து எடுத்துருக்குறோம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது அப்படித்தாங்க, இது ரொம்ப பொறுமையாக தான் அரைக்கணும். நீங்கள் ஒரே மட்டமாக போட்டுட்டு நல்லா வந்து சூடாகிற அளவுக்கு மிக்சி ஜார் சூடாகிற அளவுக்கு அரைக்கக்கூடாது. நீங்கள் மிக்சி ஜார் பிடிக்கல அப்படின்னா ரெண்டு டைமாக கூட போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒன்று சேர்த்து ஸ்பூன் வச்சு கிளறிக்கலாங்க.
அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது போல் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கருவேப்பிலை பொடி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த கருவேப்பிலை பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜிமெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, வேர்க்கடலை பொடி, எள்ளு பொடி, இந்த மாதிரி எல்லா வகையான பொடி ரெசிபியுமே இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருந்துட்டு இது போல் ஒரு தட்டத்தில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இந்த மிக்சி ஜாரோட சூடு வந்து அந்த பொடியில் அப்படியே இருக்குங்க. நீங்கள் அந்த சூட்டோடு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்துட்டு இந்த பொடி இருக்காது, அதனால கெட்டு போயிருங்க, நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு நல்லா ட்ரையாக உணர்த்தி விட்டுடலாங்க. ஒரு தட்டத்தில் கொட்டிட்டு நல்லா வந்துட்டு ஆற வச்ச பிறகு வந்துட்டு நம்ம ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது வந்துட்டு இட்லி, தோசை, நீங்கள் சட்னி சாம்பார் செய்யாத பொழுது இது போல் பொடி போட்டு இட்லி தோசை சாப்பிட்லாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவாது குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த மாதிரி பொடி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட எதுவுமே தேவையில்லை. விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெயோ சேர்த்துட்டு இந்த பொடி போட்டு சாப்பிட்லாம். எண்ணெய் சேர்க்காமலுமே இந்த பொடி போட்டு சாப்பிட்றதுக்கு, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக, மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இதோட கருவேப்பிலையோட சத்துக்கள் அனைத்துமே அப்படியே கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. முடி உதற பிரச்சனை, இரும்பு சத்து குறைபாடு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இந்த பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.